ஒரு ஜோன்ல நம்ம ப்ரவேட் கொடுத்துருக்கோம் இந்த பர்டிகுலர ரெண்டு ஸோனில் ப்ரைவேட்டை விளக்குறதுக்காக மாநகராட்சியை இன்னும் முடிவெடுக்க மாட்றாங்க ஏன்னா பதிமூணு நாளா வெயில் மலைன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு ஸோனு மட்டும் ஏன் மாநகராட்சி இல்லை மாநகராட்சி சார்பாக வந்து பல்வேறு கட்டத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து அவங்களுக்கு தரப்பில் நடத்தியிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு இரவு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரலாம் கூட பேச்சுவார்த்தை வந்து மாநகராட்சி சார்பாகவும் அவங்க சார்பாகவும் நடத்தியிருக்கிறோம் ஸோ பணியாளர்களுக்கு வந்து பனி பாதுகாப்பு தான் முக்கியமாக வந்து அவங்க வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை அது மாநகராட்சி சார்பாக வந்து முற்றிலுமாக அந்த பனி பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன் அது மட்டும் இல்லாத இதற்கு முன்னாடி இருந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நிறுவனத்தில் சேருவது மூலயமா பல்வேறு வகை வந்து அவர்களுக்கு இருக்குது இப்ப பிஎஃப் இருக்குது ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு அதே போல அவருடைய குழந்தைகள் கல்வி ஊக்கத்தொகை இருக்குது அதே போல போனஸ் இருக்கு பண்டிகை காலங்கள்ல வந்து சிறப்பு பரிசுகள் இருக்குது இந்த மாதிரி பல்வேறு வகையில வந்து அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் தான் நம்ம வந்து செயல்பட்டு வருகிறது தெரிவித்துக்கிறேன் இல்லை இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு அதுதான் வந்து வழங்கியிருக்கிறாங்க ஆர்ப்பாட்டம் நடக்கிறது அப்படின்னாலே ரூல்ஸ் வந்து சில திங்ஸ் கிரைடீரியா இருக்கு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் எந்த ஒரு பகுதியிலுமே ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வார்கள் இப்பயுமே வந்து போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கு அந்த பகுதிகளில் வந்து அவங்க அதை மேற்கொள்ளலாம் இந்த வளாகம் வந்து ஆர்ப்பாட்டத்திற்கான வளாகம் கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டோம் இன்னைக்கு வந்து தீர்ம நீதிமன்றத்தில் வந்து ரொம்ப கிளியராக தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க நீதிமன்ற தீர்ப்பை வந்து முற்றிலுமாகவே நம்ம தமிழக அரசு வந்து மரியாதை கொடுத்து அதன்படி தான் நம்ம செயல்படுறோம் மேம் இந்த பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரைக்கும் நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பட்டியலிட்டீங்க அந்த பனி அந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே மாநகராட்சி தரம்னால தர முடியாதா இல்ல இதற்கு முன்ன வந்து இந்த பெனிஃபிட்ஸ்ல ஒரு சில கேட்டகரி தான் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வழங்கப்பட்டிருந்து இன்றைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு ஆர்கனைஸ்டா வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம கொடுக்கறோம் சோ அதனால தூய்மை பணியாளர்கள் வந்து நம்பிக்கையா மாநகராட்சியில் வரலாம் அதே போல என்றுமே வந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளோ அவர்கள் எழுப்பக்கூடிய குரல கேட்க நம்ம மாநகராட்சி தயாராக இருக்கிற போது அரசு அதிகாரிகள் எல்லா பெனிஃபிட்ஸையும் அரசனால கொடுக்க முடியும் தூய்மை பணியாளர்கள் மட்டும் எந்த பெனிஃபிட்ஸையும் அரசால கொடுக்க முடியல பெனிஃபிட்ஸ் தான் இப்போ இப்போ இத்தனை பெனிஃபிட்ஸ் வந்து குறிப்பிட்டு இல்ல மேடம் தனியார் கிட்ட அதுதான் நான் குறிப்பிட்டு தெரிவித்தேன் இன்னைக்கு தனியார் மூலமா நம்ம எடுக்க கூடியதனால பல்வேறு வகையில வந்து அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கு சோ நம்ம மாநகராட்சியோட ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இத நம்ம பணிகள் மேற்கொள்றோமே தவிர அட்லாஸ் ஓனர்ஷிப் மாநகராட்சிக்குள்ள தான் இருக்கும் ராம்கிக் வந்து குறிப்பிட்ட காலங்கள் ஒப்பந்தம் பண்றோம் அதுக்கு அப்புறம் தேவைனா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் நம்ம பணிகள் வந்து மேற்கொள்ளுவோம் அதே ஊதியம் தரப்படும்

மாநகராட்சி சார்பாகவும் சரி அவங்க சார்பாகவும் ரெண்டு வகையில வழக்கு ஏற்பட்டிருக்கு அதில் அதுல ஒரு வந்து இன்னைக்கு தீர்ப்பு பில் போனவங்களுக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு தீர்ப்பின்படி மாநகராட்சியோட வளாகத்தில் வந்து அவங்க வந்து தொடர்ந்து இதை கடைபிடிக்க கூடாதுன்றதை தெரிவித்திருக்கிறாங்க நீதிமன்றத்தை மதிக்கக்கூடிய அரசு தான் தமிழக அரசுன்ற அடிப்படையில் பணியாளர்களையும் மாநகராட்சிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் அதே போல இன்னொரு தீர்ப்பு வந்து கோர்ட்ல இருக்கு வரக்கூடிய தீர்ப்பின் முடிவின் அடிப்படையில் வந்து வரக்கூடிய நாட்கள் வந்து இல்ல நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியது தான் தமிழக அரசுன்றது மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன் இல்ல இப்ப நீதி அதுவும் வந்து வழக்குல இருக்கிறது அதுக்கான தீர்ப்பு வந்த பிறகு தீர்ப்பின் அடிப்படையில வந்து மாநகராட்சி செயல்படுன்றது தெரிவித்துக்கிறேன்